நகை விஷயத்தை பற்றி இன்னமும் வீட்டில் ராஜி மீனா சொல்லாமல் இருக்கிறது ரொம்பவே தப்புன்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? கண்டிப்பாக இதை வச்சு மயிலோட அம்மா ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு தருவீங்க. அன்பு உறவுகளே, இனி வரப்போகிற எபிசோடுக்கான ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம் வாங்க. போலீஸ் ஸ்டேஷன், ஜெயிலு, கோர்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்தனால இங்கே பாண்டியன் குடும்பமே ரொம்ப ரொம்ப வந்து கவலையில் தான் இருக்கிறாங்க. இன்னும் இது வந்து முடியலை, இன்னும் நம்ம வந்து கோர்ட்டு வீடு அப்படின்னு சொல்லிட்டு அலைஞ்சிக்கிட்டே தான் இருக்கணுமா, இனி சரவணனோட வாழ்க்கை என்னாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாண்டியன் கூட சரவணன் கிட்ட வந்து மன்னிப்பு கூட கேட்குறாங்க. அதே மாதிரி இங்கே செந்திலுமே பார்த்தீங்கன்னா தன்னோட குடும்பத்தை நினச்சும் சரவணனோட வாழ்க்கையை நினச்சும் ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம மீனா தான் வந்து ரொம்பவே வந்து செந்திலுக்கு ஆறுதலாக இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கதிர் வந்து ராஜிக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே உன்னோட ஃபேமிலி வந்து இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து நிற்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி கூட பார்க்கல ராஜி. ஏன்னா எப்போதுமே வந்து உன் அப்பா சித்தப்பா எல்லாருமே பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தில் தான் வந்து சுற்றிட்டு இருப்பாங்க. எப்போ ஒரு சின்ன சந்தர்ப்பம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு நடந்த விஷயத்த கண்டிப்பாக எங்கள் வாழ்நாளில் மறக்கவே முடியாத அளவுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம ராஜியுமே பார்த்தீங்கன்னா உண்மையாக தான் கதிர், நானுமே வந்து அப்பா சித்தப்பா வந்து இப்படி நமக்கு சாதகமாக வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி கூட பார்க்கல. மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலையுமே வந்து இவங்க வந்து நமக்காக வந்து பேசுனது ரொம்ப ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜியுமே வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கதிர் இருந்துக்கிட்டு அந்த நகை விஷயத்தை நினச்சா எனக்கு ஒரு மாதிரி பயமாக தான் இருக்குது ராஜு. ஏன்னா இந்த குடும்பம் எந்த அளவுக்கு வேணாலும் வந்து பொய் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கோர்ட்டில் வச்சு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போது நகை விஷயத்தில் எதனாலும் அவங்க வந்து மாற்றி பேசிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நம்ம ராஜியுமே பார்த்தீங்கன்னா எனக்கே கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது. எங்களுக்கே எனக்கும் அக்காக்கெலாம் வந்து இந்த விஷயத்த இன்னுமே வீட்டில் சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பக்கு பக்குன்னு தான் இருக்குது. ஆனால் இந்த டைமில் சொன்னால் கரெக்டாக இருக்குமா? கண்டிப்பாக அந்த நகை விஷயத்தில் அவங்களால என்ன பண்ண முடியும்? ஏன்னா நம்ம மேலே எந்த தப்புமே இல்லை தானே, அவங்க வந்து போலியான நகை வந்து கொடுத்துருக்குறாங்க, நம்மளை ஏமாற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. சரி எதுனாலும் பார்த்துக்கலாம், எப்படினாலும் உண்மை தானே வந்து ஜெயிக்கும், பார்த்துக்கலாம் எதுனாலும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாட்டியெல்லாம் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கு. ராஜியோட அம்மா சித்தி இருந்துக்கிட்டு பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னங்கத்த இப்போது சந்தோஷம் தானே, இப்போது ஓரளவுக்கு வந்து இவங்களோட மனசு மாறிடுச்சு, தங்கச்சிக்கு ஒரு பிரச்சனை பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நின்னாங்க பார்த்தீங்களா. கண்டிப்பாக சீக்கிரமே வந்து உங்கள் பொண்ணை வந்து அவங்க மன்னிச்சு ஏற்றுக்குவாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உண்மையாகவே இன்றைக்கி வந்து என் மனசு அவ்வளோ நிறைவாக இருக்குது, ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறேன், இது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியுமே வந்து சொல்கிறாங்க. குமரவேல் ரொம்பவே சந்தோஷத்தில் தான் இருக்கிறாரு. சீக்கிரமே நம்ம அரசியை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும், வீட்டில் வந்து பேசி போயிட்டு அவன் பொண்ணு கேட்க சொல்லணும் அப்படிலாம் வந்து நினச்சிட்டு இருக்கிறாரு. நம்ம சரவணன், செந்தில், கதிர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. அப்போ சரவணன் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் என்ன நிலமை வந்தாலும் கண்டிப்பாக அந்த மயிலை மட்டும் என் வாழ்நாளில் வந்து நான் மன்னிச்சு ஏற்றுக்கவே மாட்டேன். நம்ம குடும்பத்தை இந்தளவுக்கு கஷ்டப்படுத்திட்டால அவளுக்கு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே செந்தில் இருந்துக்கிட்டு உண்மையாகவே நான் இவ்வளோ கேவலமாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டுலாம் நினச்சி பார்க்கல. என்ன சூழ்நிலை வந்தாலும் கோர்ட்டில் இருந்து என்ன சொன்னாலுமே வந்து அவங்கள நம்ம மறுபடியும் வீட்டுக்கு மட்டும் கூட்டிகிட்டே வந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படி அவளுக்கு சாதகமாக மட்டும் தீர்ப்பு வந்துருச்சுன்னா அந்த இடத்துலையே வந்து அவளை கொன்று போட்டுட்டு நான் வாழ்நாள் முழுவதுமே ஜெயிலுக்கு போயிடுவேன், அவளை மறுபடியுமே இந்த வீட்டுக்கு வர மாதிரி ஒரு நிலைமையை கொண்டு வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து சொல்கிறாங்க. இங்கே கதிர் இருந்துக்கிட்டு என்னன்னா இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏய் கதிர், பயங்கர கோவத்தில் இருக்கிறேன், பாவம்டா அம்மா, அவங்களாம் போலீஸ் ஸ்டேஷன் வாசலையாச்சும் மிதிச்சிருக்கிறாங்களா, அவங்கள போயிட்டு அவள் ஜெயிலுக்கே வந்து போக வச்சுட்டால அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து நம்ம சரவணன் கண் கலங்கி வந்து சொல்கிறாங்க. சரி சீக்கிரமே வந்து இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சுடுனா, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மயில அழுதுகிட்டே தான் இருக்கிறாங்க. பாக்கி இருந்துக்கிட்டு மயிலை சாப்பிட சொல்லி வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. மயில், என்ன ஆனாலுமே உன் வாழ்க்கையை கண்டிப்பாக நான் சரி பண்ணுவேன், நீ வந்து இப்படிலாம் அழுதுட்டு உட்காராத மயில், என்ன உன்னை வீட்டை விட்டு அனுப்பிச்சி விட்டதுக்கு அவங்க தான் வருத்தப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு மயிலோட அம்மா கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாமல் தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே சுடர் இருந்துக்கிட்டு, அம்மா நீ பேசுகிறதுல எதுனாலும் லாஜிக் இருக்குதா, முழுக்க முழுக்க நம்ம மேலே தான் தப்பு, நீ கொஞ்சமாச்சும் ஒரு அம்மாவாகவே நடந்துக்கிற மாட்ற, அக்கா வாழ்க்கையை நீ கெடுக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணிகிட்டு இருக்கிற, கொஞ்சம் பொறுமையாக இருந்தாலே எல்லாமும் சரியாயிடும். ஆனால் வந்து நீ இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணுறனால அவங்களுக்கு வந்து நம்ம மேலே கோவம் தான் வரும், நம்ம மேலே கோவப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனால் மயிலக்காவை அவங்க அடியோட வெறுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே மயில் சுடர் சொல்கிறத கேட்டு ஒரு மாதிரி பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன சுடர் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறா, அக்கா உண்மை தான் சொல்கிறேன் நான், நீ என்ன சின்ன குழந்தையா உனக்கு நான் சொல்லி புரிய வைக்கிறதுக்கு, அம்மா பண்ணுறது கொஞ்சம் கூட சரியே இல்லை, அம்மா தப்பு மேலே தப்பு பண்ணுறாங்க, நீயும் அவங்க சொல்கிற பேச்சை கேட்டு மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியம் இருந்துக்கிட்டு சுடரை திட்டுறாங்க. இங்கே பாரு, சின்ன பிள்ளை மாதிரி இரு, தேவையில்லாமல் இந்த விஷயத்துலலாம் நீ மூக்க நுழைக்காத அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்றாங்க. இங்கே மயில் இருந்துக்கிட்டு இல்லைம்மா, இனி வந்து நம்ம இதெல்லாம் பெரிய பிரச்சனையாக ஆக்க வேணாம், இதை இப்படியே விட்டுறலாமே, கோர்ட்டில் தான் வந்து நம்ம மேலே தான் தப்பு, நம்ம சொன்னது தான் பொய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்களே, அடுத்த டைம் நம்ம வந்து போகும்போது நம்மளே வந்து உண்மையை ஒத்துக்குவோம், இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இந்த கேஸை வாபஸ் வாங்கிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடியே மயில், கொஞ்சம் நான் சொல்கிறத மட்டும் நீ கேட்டால் உன் வாழ்க்கை வந்து நல்லபடியாக மாறும். அம்மா வந்து தப்பு பண்ணுறேன் தான், ஆனால் வந்து எதுக்காக, உன் வாழ்க்கையை சரி பண்ணுறதுக்காக தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னம்மா அது இதுன்னு சொல்லி என் மனசை நீ வந்து மாற்றிட்டே இருக்கிற. சரி நீ சொல்கிறது ஏன் நான் கேட்குறேன், எனக்கு அவர் கூட சேரணும், அவர் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். முத்துவேல் பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் நடந்த விஷயங்கள்லாம் நினச்சி யோசிச்சுட்டு இருக்கிறாரு. அப்போ ராஜுவோட அம்மா போயிட்டு பேசுகிறாங்க. என்னங்க என்ன யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை, அங்கே நடந்த விஷயங்களை தான் நினச்சி பார்த்தேன். என் தங்கச்சி கண்ணுலையும் என் பொண்ணு கண்ணுலையும் கண்ணீரை பார்த்ததுமே என் மனசு துடிச்சு போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உங்களுக்குள்ளே அவ்வளோ பாசம் இருக்குதுங்க, நீங்கள் தான் வரட்டு பிடிவாதத்தால் இப்படி வந்து உங்கள் தங்கச்சியும் இப்போ உங்கள் பொண்ணையும் வந்து இப்படி பிரித்து வச்சிட்ருக்கிறீங்க. பாவங்க, கோமதிலாம் வந்து உங்கள் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்கிறா. நீங்கள் எதுக்காகங்க கோமதி இன்னும் ஒதுக்கி வச்சுருக்கிறீங்க? அதை விட நீங்கள் ராஜி மேலேயும் உயிரையே வச்சுருக்கிறீங்க. அவளும் பாவம் தானங்க, அவள் நம்ம பாசத்துக்காக ஏங்கி போயிருக்கிறா, கொஞ்சம் யோசிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம முத்துவேலுமே பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் நம்ம ராஜியோட அம்மா, எங்க நீங்கள் கோவப்படலைன்னா நான் ஒன்று சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்லு? எங்க இப்போ பொங்கல் வேற வருது, நம்ம ராஜியையும் ராஜியோட புருஷனையும் நம்ம வந்து வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிடலாம் தலை, ஏன்னா ஏதோ நம்ம ஒதுக்கி வச்சுட்டோம், அப்படியே நம்ம பகையெல்லாம் மறந்துடுவோங்க. ஏதோ கோமதி அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வந்து அமைச்சுக்கிட்டா, இன்னமும் நம்ம எதுக்காகங்க கோவமாக இருக்க, நம்ம ரெண்டு குடும்பமும் சேர்ந்துருந்தா ரொம்பவே நல்லா இருக்கும். அதை விட அத்தையை பாருங்க, நீங்கள் கோமதிக்காக போயிட்டு நின்னதுக்கே அவங்க அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. கோமதியை மட்டும் நீங்கள் மறுபடியும் மன்னிச்சு ஏற்றுக்கிட்டு இருந்தால் எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. கடைசி காலத்தில் அவங்க வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் கஷ்டப்படாமல் அவங்க வந்து சந்தோஷமாக இருப்பாங்களே. அவங்க செத்தாலுமே பார்த்தீங்கன்னா அவங்க ஆத்மா சாந்தியோடையுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே முத்துவேல் இருந்துக்கிட்டு அப்படியே யோசிக்கிறாங்க. எங்க யோசிக்கிறதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, ராஜி பாவங்க, கோவத்தினால என்னங்க மாறப்போகுது? என்ன கொஞ்ச கொஞ்ச காலம் இருக்க போகிறோமா நம்ம? இப்படி நம்ம பொண்ணை ஒதுக்கி வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஒரே ஒரு பொண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜியோட அம்மா அப்படி இப்படின்னு பேசி முத்துவேல் மனசை மாற்றுறாங்க. இப்போ என்ன பண்ணலாம் சொல்லு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நம்ம ராஜியையும் ராஜியோட புருஷனையும் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வரலாம் முறைப்படி, ஏன்னா பொங்கல் வேற வருதுல்ல, அவங்கள வீட்டுக்கு வந்து நம்ம அழைச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. முத்துவேலும் சரி, அம்மா கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்களே, நம்ம போயிட்டு கூப்பிடலாம் முறைப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே ராஜுவோட அம்மாவுக்கு செம சந்தோஷமாக இருக்குது.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டி எல்லாருமே இருக்கிறாங்க. விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி ராஜியை வந்து நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலாம்னு சொல்லிட்டு இருக்கிறோம் பொங்கலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே பாட்டி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்ன உண்மையாக தான் சொல்கிறியா? கண்டிப்பாக வந்து முத்துவேல் சக்திவேல் இதுக்கெல்லாம் ஒத்துக்கவே மாட்டானுங்களே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் பேசியாச்சுங்க அத்தை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எப்போ கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே முத்துவேல் இருந்துக்கிட்டு எதுக்கு லேட் பண்ண, கிளம்பலாம் கொஞ்ச நேரத்தில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே குமரவேல் இருந்துக்கிட்டு உண்மையாகவே இது நல்ல முடிவு தான், பாவம் ராஜி அவள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டா, அவளை இனியும் நம்ம ஒதுக்கி வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே சக்திவேலுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனசு தான் மாறிட்டார். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே எல்லாருமே பார்த்தீங்கன்னா என்னென்ன வாங்கணுமோ எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு இங்கே பாண்டியன் வீட்டுக்கு தான் போகிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சோகமாக தான் இருக்கிறாங்க. இங்கே சக்திவேல் முத்துவேல் குடும்பம் வந்ததுமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஃபஸ்ட்டு டைம் பார்த்தீங்கன்னா முத்துவேல் சக்திவேல் வந்து இங்கே எல்லாருமே இருக்கும்போது வீட்டுக்குள்ளே வராங்க. ஆல்ரெடி வந்து ஜெயிலில் இருந்தப்போ வந்தாங்க. இப்போ வந்து எல்லாருமே இருக்கும்போது வீட்டுக்குள்ளே வரவுமே இங்கே கோமதிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. தான் அண்ணங்க தான் வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. இங்கே எல்லாமும் வந்து தட்டு தாம்பூலம் அது இதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தனால இங்கே யாருக்குமே ஒன்றுமே புரியலை. ராஜிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அவங்க வந்தது சந்தோஷமாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முத்துவேல் இருந்துக்கிட்டு ஆறுதல் சொல்கிறாங்க. ஏதோ நடந்தது நடந்துருச்சு, அதையே நினச்சி என்னாக போகுது, கொஞ்சம் நடந்ததெல்லாம் மறந்துடுங்க, கொஞ்சம் அந்த விஷயத்துலேருந்து வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. மறக்கக்கூடிய அளவுக்கான நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்த விஷயத்த வந்து நம்ம ராஜீவோட அம்மா சொல்கிறாங்க. இந்த மாதிரி பொங்கல் வருதுல்ல, அதுக்கு வந்து ராஜியையும் ராஜியோட புருஷனையுமே வந்து விருந்துக்கு அழைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே ராஜி முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம். இங்கே நம்ம கோமதி எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ஆனாலுமே சக்திவேல் கொஞ்சம் எடக்கு முடக்காக தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. நாங்கள் ராஜியை மட்டும்தான் வந்து ஏற்றுக்கிட்டோம், அதுக்காக மொத்த குடும்பத்தையெல்லாம் மன்னிச்சு ஏற்றுக்கிட்ட மாதிரி இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோமதி இருந்துக்கிட்டு ரொம்பவே எமோஷ்னலாக வந்து பேசுகிறாங்க. நீங்கள் எப்போது எங்களுக்காக வந்து ஸ்டேஷன் வரையும் வந்தீங்களோ, ஸ்டேஷன் கோர்ட்டுக்கு வந்தீங்களோ அப்போவே வந்து நீங்கள் என்னை ஏற்றுக்கிட்டதா தானே அர்த்தம், எனக்கு இது போதும்ண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேசிட்டு வேல் குடும்பம் வந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ராஜி கதிர் வந்து அங்கே வீட்டுக்கு போகிறாங்க. அப்போது ஆர்த்தி எடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வரவே இருக்கிறாங்க. போனதுமே நம்ம ராஜி கதிர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் கால்லையுமே விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா பல சுவாரஸ்யமான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.